முதல்ல வந்து அதிமுகல Sekar Babu அவர்கள் இருக்கும்போது அவருக்கு எம் எல் ஏ சீட் கிடைக்கிறதுக்கு காரணமான சில சம்பவங்கள் இருக்கு. அதுல முக்கியமான சம்பவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் மதுசூதனனுடைய ஆதரவாளராக போயிட்டு அந்த கட்சியில சேரும் போதே அவர் வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து நிறைய வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாராம். குறிப்பா வந்து இந்த கவுண்டர் நிகழ்ச்சிகள், திமுகல வந்து ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு கவுண்டரா நூறு மடங்கு அதை விட பெரிய அளவுல அதிமுக சார்பில் இவர் பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த வட சென்னையில இருக்கக்கூடிய தொகுதிகளில் போயிட்டு Sekar Babu அவர்களை பார்க்கணும் அப்படின்னாலும் எப்ப வேணாலும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுமே இருந்துகிட்டு இருக்குமா. இது வந்து மக்களுடைய மத்தியில Sekar Babu அவர்களுடைய முகத்தை வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாகவும் பதிய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் வந்து பதவி போயிருக்கக்கூடிய சமயத்துல வந்து அவருடைய பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாமே எடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல Sekar Babu அவர்கள் தான் ஒரு நாற்பது பேரை வந்து கூட்டிட்டு வந்து பவுன்சர்கள் மாதிரி ரெடி பண்ணி இவருடைய தலைமையில ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸை வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு Sekar Babu அவர்கள். அது மட்டும் இல்ல, வட சென்னையில் இருக்கக்கூடிய அந்த நிலம் சார்ந்த அரசியலை வந்து கரைச்சு குடிச்ச ஒரு ஆளாக தான் Sekar Babu எப்பவுமே இருந்துகிட்டு இருக்காரு. அதாவது அடிதடி அரசியல்ல இருந்து அட்டகாச அரசியல்ல இருந்து எல்லாவித அரசியலுமே அவருக்கு தெரியும். அதாவது எங்க பம்மணும் எங்க எகிரணும் அப்படின்ற மாதிரி முழு அரசியலையுமே கரைச்சு குடிச்ச ஒரு ஆளாக தான் இருந்துகிட்டு இருந்தாரு.
National Arogya Expo and
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள
Heartfulness Institute, Memorial Ashram,
Babuji
January nine to twelve.
Click the link below and register.